சங்கீதம் நூத்தி ரெண்டு ஏழாம் வசனம். தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் தனித்து விடப்படும் காலங்கள் கசப்பானவைதான். நண்பர்கள், உறவினர்கள், சபை மக்கள் என பலர் இருந்தும் யாருடைய ஆதரவும் இல்லாமல் இருப்பது மிகவும் கவலைக்குரியதுதான். தேவன் யாரை கொண்டாவது என்னை தேற்றி இருக்கலாமே என்று தேவனிடத்தில் முறையிடலாம். ஆனால் தேவன் அவருடைய கிருபையை மட்டும் சார்ந்து நின்று வாழ்வதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு நேரத்தை அனுமதிக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய மோசமான நிலை அல்ல. அந்த நிலையே எந்த ஒரு சூழ்நிலையிலும் தைரியமாக நம்பிக்கையோடு சாய்ந்து இளைப்பாற நமக்கு ஒருவர் உண்டு என்ற நம்பிக்கையை தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பிற்கும் தாவீதுக்கும் அப்படிப்பட்ட காலங்கள் இருந்தது. அது கடினமான காலங்கள் போல தோற்றமளிக்கலாம். ஆனால் அந்த காலங்கள்தான் அவர்கள் விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற ஏதுவாக இருந்தது. இன்று நம்முடைய காலங்களில் நமக்காக ஒருவரை கூட பார்க்க முடியவில்லையா? அது மோசமான காலம் அல்ல, நல்ல காலம். ஏனென்றால் நமக்கு ஆதரவு தர நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.